இலங்கையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த யுத்தம் முடிவடைந்த காலப்பகுதிகளுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த போதை சாம்ராஜ்யம் வந்து அதிகரித்து கொண்டு வருது எல்லாருக்குமே தெரியும். கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் 2019ஆம் ஆண்டே வந்து 2018 நினைக்கிறேன் இது சம்மந்தமாக நான் ஒரு குறும்படம் கூட எடுத்து இலங்கையில் நிறைய இடங்களில் வந்து அதை அந்த குறும்படங்களை போட்டிருந்தேன், நிறைய தியேட்டரில் போட்டிருந்தேன், நிறைய சர்வதேச விருதுகள் கூட அதுக்காக கிடைத்திருந்தது. அந்த பகுதியில் 2018 பகுதியில் இந்த போதைப்பொருள் பயங்கரமாக அதிகரிச்சிருந்தது. எல்லா பேப்பருண்ட ஹெட் நியூஸ் தலையங்கங்களையும் எடுத்து பார்த்தா அங்கே 2 பேர் போதையுடன் கைது, இங்கே 2 பேர் போதைப் பொருட்களுடன் கைது, இங்கே 50 பேர் கைது, இதுக்கு யார் காரணம்னு சொல்லி அந்த போதை சம்மந்தப்பட்ட நியூஸ் வந்து பத்திரிகை முன்பக்கத்தில் வராத நாளே இல்லை என்று சொல்கிற அளவுக்கு வந்து இந்த போதைப் பொருள்களோட அதிகரிப்பு இருந்தது. இப்போ போக போக அளவாக குறையும் அப்படின்னு நினைச்சா இல்லை, அது இன்னமும் அதிகரித்து கொண்டு தான் இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்மையில் கூட யாழ்ப்பாணத்தில் ஒரு விடயம் நடந்திருக்குது சம்மந்தமாக, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். ஏப்ரல் மாதம் கடந்த 6ஆம் தேதி வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கிற செம்மணி என்ற பகுதியில் வந்து யாழ்ப்பாணத்தின் குற்ற தடுப்பு போலீசார் வந்து ஒரு 3 கிலோ கஞ்சாவோட ஒரு தடவை வந்து கைது செய்திருக்கிறார். வந்து கைது செய்கிற வேளையில் வந்து இவர் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வானொலி பெட்டிகளை வச்சு 3 கிலோ கஞ்சாவை வந்து கடத்தி கொண்டு போயிருக்கிறார். ஸோ போலீசார் வந்து பிடிச்சு கொண்டு போய் அவரை தடுத்து அவரை விசாரணை செஞ்சிருக்கணும். அந்த விசாரணையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்கிட்ட மேலும் 18 கிலோ கஞ்சா வந்து அவர்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் ஒத்துக்கொண்டிருக்கிறார். இது மட்டும் இல்லாமல் அவர்கிட்ட வந்து மேலதிக விசாரணைகளை செஞ்சு கொண்டிருக்கும் போது அவர் தன்னுடன் இணைந்து செயற்படும் மற்றொருவரை கூட அடையாளம் காட்டியிருக்கிறார். அவர் மன்னாரில் இருக்கிற பேசாலை பகுதியில் இருக்கிற ஒரு ஆள். அவரையும் என்கொயரி அதாவது விசாரணை செய்யும் போது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் 15 கிலோ கஞ்சாக்கள் வந்து அவரிடமிருந்து கைப்பற்றப்பட்டது. அப்போ இந்த சங்கிலியில் வந்து பாருங்க, ஒவ்வொருத்தரை பிடிச்சு பிடிச்சி விசாரணை செய்யும் போது எவ்வளவு இந்த போதைப் பொருட்கள் வந்து நடமாடி கொண்டிருக்குது. குறிப்பாக யாழ் மாவட்டத்திலையும் வட மாகாணத்திலையும் வந்து எவ்வளவு தூரம் இந்த போதைப் பொருட்கள் பாவனை அதிகரிச்சிருக்கு, இல்லை இந்த போதைப் பொருட்கள் வியாபாரம் அதிகரிச்சிருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கக்கூடியதாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் மன்னார் போலீஸுக்கு கிடைத்த வேறொரு தகவலின் அடிப்படையில் வந்து மன்னார் போலீசாக்கள் விரைந்து கிளிநொச்சி பகுதியில் போய் வந்து பொன்னாறு என்று சொல்லி ஒரு இடத்துல வந்து இன்னும் ஒரு 18 கிலோவோட இன்னும் ஒரு நபரையும் வந்து கைது செய்திருக்கிறார்கள். அப்போ இது ஒரு செயினாக வந்து ஒரு சங்கிலி தொடராக வந்து இந்த வியாபாரம் வந்து யாழ் மாவட்டத்தில் யாழ் வட மாகாணத்தில் எல்லாம் வந்து அதிக அளவில் நடந்து கொண்டிருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கூடுதலாக வந்து ஒரு இளைஞர்களை வந்து குறிவைத்து தான் இந்த வியாபாரமும் இந்த போதை பாவனையும் வந்து அதிகரித்து கொண்டிருக்கின்றது கூட வந்து நிறைய நிறைய ஆய்வுகளை வந்து வெளிவந்திருக்குது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏற்கனவே இந்த படத்துல எல்லாம் கூட குறிப்பிட்டிருந்தேன் இந்த போதைப் பொருள் யார் காரணம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பாக வந்து இந்த இந்த குறிப்பாக இந்த கஞ்சா போதைப் பொருள் வந்து கேரள கஞ்சான்னு சொல்லி தான் சொல்லப்படுது. அங்கே இருந்து அந்த கேரளாவில் இருந்தால் கடல் மூலமாக வந்து இந்த போதைப் பொருட்கள் எல்லாம் கொண்டு வருது. எங்களுடைய சமுதாயத்தையும் எங்களுடைய வளர்ற அடுத்த ஜெனரேஷனையும் வந்து காப்பாற்ற வேண்டியது எங்களோட பொறுப்பில் தான் இருக்குது. வந்து இவர்களுடைய போதைக்கு அடிமையாகி கொண்டு போகிறதும் போதைப் பொருட்களை பாவிக்கிறதும் இல்லை அது என்ன சொல், குறுக்கு வழியில் பணம் தேடுறதுக்காக கூட இந்த வியாபாரங்கள் எல்லாம் இப்போ அதிகமான இளைஞர்கள் ஈடுபட்டு சின்ன வயதிலேயே நாங்கள் மோட்டார் பைக் வாங்கணும், கார் வாங்கணும்னு சொல்லி இந்த தவறான வியாபாரங்களில் ஈடுபட்டு தங்களுடைய வாழ்க்கையும் தங்களுடைய கல்வியையும் வந்து தொலைத்து கொண்டிருக்கிறார்கள். இதனாலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு காலத்தில் வந்து யாழ் மாவட்டம் வந்து கல்வியில் வந்து முதலாவது மாவட்டமாக திகழ்ந்த நிலையில் இருந்தது. இப்போ போக போக அந்த நிலைமைகள் வந்து மிகவும் அபாயகரமான ஒரு நிலைமையை நோக்கி போய் கொண்டிருக்கிறது வந்து காணக்கூடியதாக இருக்கிறது வந்து. இப்போ இது சம்பந்தமான விழிப்புணர்வுகளை வந்து பாடசாலை மட்டத்திலையும் சரி, இல்லது பல்கலைக்கழக மட்டத்திலையும் சரி, இல்லது சமுதாயங்களூடாக சரி, இதை வந்து இளைஞர்கள் மத்தியில் புகுத்த வேண்டிய ஒரு கட்டாயத்தில் தான் இருக்கிறோம். இது சம்பந்தமாக தான் நான் கூட ஒரு குறும்படத்தை எடுத்திருந்தேன் வந்து. மேலும் வந்து இது எல்லாருக்கும் உரிய பொறுப்பு. இது எங்களோட சமூகத்தில் உள்ள பெரியவர்கள், ஆசிரியர்கள் இல்லது வழிகாட்டிகள் வந்து இந்த விஷயங்களை வந்து அவதானிக்கணும் வந்து. இப்படியான விடயங்களை வந்து ஒரு ஒரு கட்டுப்பாட்டுக்கு கொண்டராட்டி யாழ் மாவட்டமும் சரி, எங்களுடைய யாழ் மாகாணங்களில் தமிழர்கள் எல்லாம் வந்து இன்னும் இதற்கு அடிமையாக கொண்டு போகிறதோ இல்லை வாழ்க்கையை தொலைஞ்ச நிலையிலோ இல்லை இது சம்பந்தப்பட்ட கைதுகள் வந்து ஒவ்வொரு நாளும் அடிக்கடி நடந்து கொண்டிருக்கிறது வந்து இன்னும் கேட்க கேட்க எங்களோட சமுதாயம் வந்து எங்களுடைய இளைஞர்கள் வந்து எங்களுடைய அடுத்த ஜெனரேஷன் வந்து எங்கே போய் கொண்டிருக்குதுன்றதை நினைக்கும் போது ரொம்ப கவலைக்குரிய விடயமாக இருக்கிறது. அதோட நான் சொன்ன மாதிரி வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த போதை சம்பந்தப்பட்ட இந்த வியாபாரங்களும் சரி, இந்த போதை பாவனையும் சரி வந்து எங்களுடைய யுத்தம் முடிவடைந்த பிறகுதான் வந்து இது அதிகரித்ததை வந்து உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஏற்கனவே வந்து எங்களுடைய தமிழ் சமுதாயம் சரி, எங்களுடைய நாடும் சரி, ஈழமும் சரி பெரிய ஒரு யுத்தத்தை தாண்டி, யுத்த வடுக்களை தாண்டி தான் வந்திருக்கிறது. எத்தனையோ பேர் வந்து மரணம் அடைஞ்சிருக்காங்க, எத்தனையோ பேர் பிரிஞ்சிருக்கிறீங்க, எத்தனையோ பேர் காணாமல் கூட இன்னும் இருந்து கொண்டிருக்கிறீங்க. அப்போ எவ்வளோ பேருடைய உயிர் தியாகங்களில் தான் நாங்கள் இப்போ வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஸோ அவன் உயிர் தியாகங்களுக்கெல்லாம் நாங்கள் கொடுக்க போகிற ஒரு விடயம் என்ன? அடுத்த சந்ததியை வந்து ஒரு நல்ல ஒரு வழிநடத்தல நல்ல ஒரு சந்ததியை உருவாக்காமல் போனோம்னு சொன்னால் நாங்கள் தவறு விட்டவர்களாக செய்கிறோம். ஸோ ஒவ்வொருத்தரும் தங்களால் முடிஞ்ச அளவு அந்த இவ்வளவு வெளியை தாங்கி வந்த நாங்கள் வந்து ஒரு சமுதாயத்தில் உயர்ந்த இடத்துல வரணும். எங்களுடைய யாழ் மாவட்டம் சரி, எங்களுடைய யாழ்ப்பாணம் சரி, வடமாகாணம் சரி, மொத்த தமிழர்களும் சரி, உலகத்தில் ஒரு மேலே ஒரு உயர்ந்த இடங்களில் வரணுமென்றது தான் ஒவ்வொரு தமிழ் மக்களோட ஆசையாகவும் இருக்கின்றது வந்து. ஸோ இதால் ஒவ்வொரு தரம் உங்களால் செய்யக்கூடிய விடயம் என்னவோ அதை நீங்கள் கண்டிப்பாக வந்து செய்யணும். எங்களால் ஒரு விடயம் முடியுமென்னா அதை செய்யாமல் இருக்கிறது வந்து தவறு தான் அப்படின்னு சொல்லி ஒரு வாசகம் கூட இருக்கிறது வந்து. ஸோ இந்த விடயங்களை வந்து நீங்கள் இளைஞர்கள் மத்தியில் ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வை செய்கிறதுக்கு என்ன செய்யலாம் என்று சொல்லி உங்களுடைய பதில்களையும் வந்து நான் தெரிஞ்சு கொள்ள ஆர்வமாக இருக்கிறேன். ஸோ இந்த ஒரு விடயத்தை உங்களோட பகிர்ந்து கொள்ளணும் என்று தான் இந்த ஒரு காணொலி முயற்சி வந்து. ஸோ உங்களுடைய நண்பர்களோட இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த குறும்படத்தின் லிங்கை கூட வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் வந்து. இது 2018ஆம் ஆண்டு எடுக்கப்பட்ட ஒரு போதை விழிப்புணர்வு சம்மந்தப்பட்ட ஒரு திரைப்படம் தான், நிறைய விருதுகளை பெற்றது. ஸோ உங்களோட யாருக்காவது நீங்கள் ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், படத்தையும் பாருங்கள். உங்களால் முடிந்த அளவு இதுக்கு என்ன விழிப்புணர்வு ஏற்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி ஆன விடயங்களையும் வந்து கமெண்ட்ஸில் போடுங்க. பார்ப்போம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.